ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் பயிற்சி 4.3 மேற்சிந்தனை கணக்குகளை 13வது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். 6 நபர்கள் ஒரு வேலையை 12 நாட்களில் செய்து முடிக்கிறார்கள். 2 நாட்கள் கழித்து மேலும் 6 நபர்கள் வந்து சேர்கிறார் எனில் அவ்வேலையை செய்ய எத்தனை நாட்கள் எடுத்துக்கொள்வார்கள்னு கேட்குறாங்க. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டில் இங்கே நபர்களின் எண்ணிக்கை, வேலை நாட்கள். அப்போது இங்கே தொடக்கத்தில்னு எழுதிக்கோங்க. தொடக்கத்தில் பாருங்க, 6 பேர் 12 நாள். அப்போது 6 இங்கே 12. அதுக்கப்புறம் 2 நாளுக்கு அப்புறம் 6 பேர் வந்து சேர்றாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது இதில் 2 நம்ம கழிச்சிடணும், இதில் வந்து 6 கூட்டிடணும். 2 நாட்களுக்கு பின் இருக்கும் வேலை, இதில் 2 கழிச்சிடணும். அப்போ இது 6 அப்படியே இருக்கட்டும். 12ல் 2 கழிச்சிங்கன்னா 10 நாள் மீறும். அதுக்கப்புறம் 6 பேர் சேர்ந்த பின் மீதி இருக்கும் வேலை, இதில் 6 கூட்டிடணும். அப்போ 6 கூட்டல் 6னா இது 12, இது எக்ஸு. அப்போ நம்ம இதுதான் கொடுக்கணும். இது பாருங்கள், அதிகமாகுதுன்னா இது 12 பேர் ஆயிடுச்சுங்கன்னா வேலை நாட்கள் குறைஞ்சிடும். அப்போ இது எதிர் விகிதத்தில் இருக்குது. அப்போ பாருங்கள், ஆட்கள் அதிகரிக்கும் போது நாட்கள் குறையும், அப்போ எனவே இது எதிர் விகிதமாகும். அப்போ எதிர் விகிதத்துக்கு ஃபார்முலா என்ன? x1 y1 is equal to x2 y2. அப்போ x1 வந்து இது 6, இது 10. அப்போது 6 பெருக்கல் 10 is equal to 12 பெருக்கல் x. அப்போ 12 பெருக்கல் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாம் மாறுமா? 6 பெருக்கல் 10 by 12 is equal to x. 2 6 12, இது கேன்சல் இல்லைன்னா 1 2 2 5 2 10. அப்போ x is equal to 5. பாருங்கள், 5 is equal to x. அப்போ எக்ஸோட மதிப்பு 5. அப்போ x is equal to 5 நாட்கள்.
அப்போ கடைசியாக எழுதலாம், தேர்ஃபோர் மீதி வேலை 5 நாட்களில் முடியும். 5 நாட்களில் முடியும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது 13வதுக்கு ஆன்சர்.